வணக்கம். இன்னைக்கு நிறைய பேர் கடந்த காலத்தவே நினச்சி அதவே பேசிக்கிட்டே நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கடந்த காலத்தவே நினச்சி பேசிக்கிட்டே இருக்கிறதால இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை கோட்டை விட்டுறாங்க. கடந்த காலம் கடந்து போயிருச்சு, இனி இருப்பது இன்னைக்கு, பிறகு நாளைக்கு. நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. அதனால் நடந்து முடிஞ்சதை பற்றி யோசிக்காமல் இனி என்ன செய்யலாம் அப்படின்னு மட்டும் யோசிங்க. இன்னைக்கு நீங்கள் செய்கிற வேலை தான் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். உங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த பத்து வழிமுறைகளை கடைப்பிடிங்க. பத்தாவது வழிமுறை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒன்று, உங்களோட யார் யார் இருக்கா, யார் யார் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கா அப்படின்னு மட்டும் நீங்கள் பார்த்து அவங்க கூட பழகுங்க. நீங்கள் ஈஸியாக முன்னேறிடுவீங்க. ரெண்டு, உங்களை எந்த நேரமும் குற்றம் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருங்க. அவங்கக்கிட்ட உங்களுடைய வேலையை, அதாவது உங்களுடைய சீக்கிரட்டான வேலையை கண்டிப்பாக சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா நடக்கவே நடக்காது. மூணு, வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா ஒரு குறிக்கோளை வச்சுக்கோங்க. அந்த குறிக்கோளவே ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுக்கு என்னென்ன வேலை செய்யலாம் அப்படின்னு மட்டும் யோசிங்க. சீக்கிரமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நாலு, எனக்கு டைமே இல்லை டைமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க அவங்க அவங்களோட டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படி நேரத்தை வேஸ்ட் பண்ணுறவங்க தான் எனக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் தப்பி தவறி கூட உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. முக்கியமான விஷயங்களுக்கு நேரத்தை ஒதுக்குங்க. அஞ்சு, புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. உங்களோட ஸ்கில்லை நீங்கள் தான் வளர்க்கணும். நிறைய பேர் ஐடியா சொல்லுவாங்க, அதுக்கான சரியான பாதையை வழிகாட்டுவாங்க. ஆனால் அந்த பாதையில் பயணித்து போகிறது நீங்கள் தான். அதனால் நீங்கள் தான் உங்களுடைய ஸ்கில்லை வளர்த்துக்கிடணும். ஆறு, என்னை யாருமே மோட்டிவேட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை தான் பார்க்குறாங்க, என் வேலையை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மட்டும் மற்றவங்கள குறை சொல்லாதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் தான் பார்க்கணும். ஏழு, என்னால் முடியும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தெளிவான பாதை உங்களுக்கு தெரியும். எட்டு, நீங்கள் வளரும் பொழுது உங்கள் கூட இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களையும் கொஞ்சம் நீங்கள் வளர்த்து விடுங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மேன்மையான நிலைக்கு உயரும். ஒம்பது, தோல்வியை கண்டு பயப்படாதீங்க. ஃபெயில் அப்படின்னா என்ன மீனிங் தெரியுமா? அது வந்து தோற்பது கிடையாது. ஃபஸ்ட் அட்டம்ப்ட் இன் லேர்னிங், அதுதான் ஃபெயிலோட அர்த்தம்.
பத்து, உங்களுடைய உடல் நலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல உணவு, சரியான தூக்கம், பிறகு சின்ன சின்ன எக்ஸசைஸ், வாக்கிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி இருந்தால் தான் உங்களுடைய உடல் நலம் நல்லா இருக்கும். உடம்பு நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா வேலை செய்ய முடியும். மனசும் நல்லா இருக்கும், வாழ்க்கையே வாழ முடியும். வெற்றி அப்படிங்கிறது ஒரு ஈவெண்ட்டு கிடையாது, அது ஒரு டெய்லி ஹேபிட், தொடர் பயணம். இதை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.